உயிரிழந்திருக்கிறார். விவரங்களுடன் செய்தியாளர் சுரேஷ் இணைந்திருக்கிறார். சுரேஷ், இந்த விபத்து எப்படி நிகழ்ந்தது? மற்றவர்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்களா?
லாவண்யா, கோவை பேரூர் பட்டீஸ்வரர் கோயில் பின்புறம் உள்ள வடக்கு வீதியில் இருந்து நொய்யல் ஆறு வரை பேரூர் பேரூராட்சி நிர்வாகம் சார்பாக சார்பில் கழிவுநீர் கால்வாய் அமைக்கும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. இதற்காக சுமார் இருநூறு மீட்டர் தொலைவிற்கு குழி தோண்டப்பட்டது. குழி தோண்டப்பட்டு பணிகள் நடைபெற்று வந்த நிலையில் இந்த குழியை மூடும் பணிகள் நடைபெற்றது. இதற்காக இரண்டு ஜேசிபி இயந்திரங்கள் வரவழைக்கப்பட்டு பணிகள் நடைபெற்றது. அப்போது அங்கு தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த வேல்முருகன், வயசு நாற்பத்தி ஒன்பது என்பவர் பணியில் ஈடுபட்டிருந்தார். அப்போது எதிர்பாராத விதமாக அங்கிருந்த பழைய திருமண மண்டபத்தின் சுவர் இடிந்து விழுந்ததில் இதில் கட்டுமான கட்டுமான இடர்பாடுகளை சிக்கிய வேல்முருகன் சம்பவ இடத்திலே தலை நசுங்கி உயிரிழந்தார். தகவல் அறிந்து வந்த பேரூர் போலீசார் போலீசார் தீயணைப்புத் துறையினர் மற்றும் தீயணைப்பு உதவியுடன் வேல்முருகன் உடலை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் கோவை அரசு மருத்துவமனைக்கு உடல்கூறு ஆய்வுக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. மேலும் சம்பவம் தொடர்பாக பேரூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வழக்கமாக சுமார் பத்துக்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் பணியாற்றி வரும் நிலையில் இந்த குழிகள் மூடும் பணிகள் நடைபெற்று வந்ததால் வேல்முருகன் மட்டும் சுவர் சுற்றுச்சுவர் அருகே பணியில் ஈடுபட்டிருந்தார். சம்பவம் ஈடுபட்டிருக்கும் போது எதிர் எதார்த்தமாக எதிர் எதிர்த்த யதார்த்தமாக சுவர் வந்து விழுந்ததுல வந்து சம்பவ இடத்துல இறந்துட்டாரு. பேரூர் பேரூர் அண்ணாதுரை வந்து சம்பவ இடத்துல வந்து மீட்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. இடிபாடுகளை ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படிங்கிற செய்தி வந்து அப்பகுதியில வந்து பரபரப்பா பேசப்பட்டு வருது. லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.